இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ورحمة الله تعالى وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மரியாதைக்குரிய சகோதர பெருமக்களே, அல்லாஹு தாலாவுடைய ஒரு மாபெரும் அருள் ரஹ்மத்துடைய பத்து தினங்கள் நிறைவு பெற்று மஹ்ஃபிரத்துடைய பத்து தினங்களில் முதல் இரவில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு தாலா அவருடைய மஹ்ஃபிரத்தை நமக்கு வழங்குவானாக. தராவீனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நோக்கமான உஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பி, யார் தராவீஹ் தொழுகிறாரோ ரமதான் மாதத்திலே அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக பெருமானார் நமக்கு ஒரு வாக்குறுதியாக வழங்கி இருக்கிறார்களே, அந்த வாக்குறுதியை அடைந்தவருடைய கூட்டத்திலே அல்லாஹு தாலா இந்த தராவியின் மூலமாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லது புரிவானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு பதினோராவது தராவி, சரியாக பதிமூன்றை முக்கால் ஜுசு முடிந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒன்னேகால் ஜுசு வீதம். இன்றைய தராவியில நேற்று ஆரம்பித்த ராத் என்ற அத்தியாயத்துடைய சில பகுதிகளும், அதைத் தொடர்ந்து இப்ராஹிம் என்ற அத்தியாயம், அதைத் தொடர்ந்து ராத் என்ற அத்தியாயம், நஹல் என்ற அத்தியாயம், அதைத் தொடர்ந்து ஹிஜ்ர் என்ற அத்தியாயம், அதைத் தொடர்ந்து நஹல் என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. இப்போ இன்றைக்கு ஹிஜ்ர் என்ற அத்தியாயத்தில் ஒரு செய்தி, நஹல் என்ற அத்தியாயத்தில் ஒரு செய்தி, ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்ட ஒரு சில வார்த்தை செய்தியை இன்ஷா அல்லாஹ் தொடர்பு படுத்தி நம்முடைய உரையை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்கிறேன்.
ஹிஜ்ர் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தது பற்றியும், அப்போது மலக்குமார்களுக்கு ஆதமிற்கு சஜிதா செய்ய என்று கட்டளையிட்டதையும், மலக்குமார்கள் சஜிதா செய்ததையும், இப்லீஸ் மறுத்ததையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். சஜிதா சம்பந்தமான செய்தி நஹல் என்ற அத்தியாயத்தில் இன்றைக்கு பதினேழாவது ரக்காத்தில் ஓதப்பட்டது. வலில்லாஹி யஸ்ஜுது மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்ல், வானத்திலே உண்டானவைகள், பூமியிலே உண்டானவைகள், மலக்குமார்கள் எல்லோரும் சஜிதா செய்கிறார்கள். இந்த வசனம் ஓதுற பிறகு நம்மளும் சஜிதாவுக்கு போயிட்டோம். பதினேழாவது ரக்காத்தில் சஜிதாவுக்கு சென்றோம் இல்லையா? சஜிதாவுடைய வசனம் இது. இங்கே நம்ம தான் சஜிதா செய்யணும். சஜிதா எவ்வளவு முக்கியமான ஒன்று. அருமையான சகோதர பெருமக்களே, நாம் எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் என்பதற்கு அடையாளமே சஜிதா தான். நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய அடைய அடியார்கள் என்பதற்கு அடையாளம் சஜிதா. சஜிதா என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையான ஒன்று. சஜிதா, இந்த ஒரு சஜிதா இல்லாம தான் இப்லீஸ் சபிக்கப்பட்டான். இப்லீஸ் சபிக்கப்பட்டான் என்பதனால் இப்லீஸ் சாதாரணமானவன் கிடையாது. இப்லீஸ் சாதாரணமானவன் கிடையாது. முஅல்லிமுல் மலக்கூத், மலக்குமார்களுக்கெல்லாம் ஆசிரியர், மலக்குமார்களுக்கெல்லாம் ஆசிரியர். கிதாபுகளில் அவனை பற்றி எழுதுகிறார்கள், வானத்திலே அவன் சஜிதா செய்யாத இடமே கிடையாது. வானத்திலே அவன் சஜிதா செய்யாத இடமே கிடையாது. அவனுடைய போகாத நேரம் ஒரு சஜிதா அல்லாஹ் சொல்லும் பொழுது செய்ய மறுத்துவிட்டால் சபிக்கப்பட்டவனாகிவிட்டான். இன்றைக்கு ஓதப்பட்ட ஹிஜ்ர் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். மனிதனை படைத்து மலக்குமார்களுக்கு சஜிதா செய் என்று சொன்னோம், எல்லோரும் சஜிதா செய்தார்கள் இப்லீஸை தவிர. அல்லாஹ் கேட்கிறான், மாலக அல்லா தகூன் மஅஸ்ஸாஜிதீன், இப்லீஸே மலக்குமார்கள் எல்லோரும் சஜிதா செய்கிறார்களே, நீ ஏன் சஜிதா செய்யல? சஜிதா செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது? அல்லாஹ் கேட்கிறான். இன்னும் ஒரு சூரத்து சாத் என்ற அத்தியாயத்துல அதை விட ரொம்ப அழகா கேட்பான் அல்லாஹ். கால யா இப்லீஸ் மாலக அல்லா அந்த தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய, என்னுடைய கையால படைத்த இந்த ஆதமிற்கு நீ ஏன் சஜிதா செய்யல? அல்லாஹ் கேட்கிற வார்த்தை மா ஹலக்து பியதைய, என்னுடைய கையால படைத்திருக்கிறேன். அதாவது அல்லாஹ்விற்கு முன்னாடியே தெரியும், இப்லீஸ் சொல்லுவான், நான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டவன், இது மண்ணால படைக்கப்பட்டது, இந்த நெருப்பாகியனா இந்த மண்ணுக்கு சஜிதா செய்யணுமா என்ற கேள்வியை கேட்பான் என்று அல்லாஹ்வுக்கு முன்னாலேயே தெரியும். அல்லாஹ் கேட்கிறான், அது மண்ணு தான், அது மண்ணு தான், பிரச்சனை இல்லை, ஆனா அதை படைத்தது நான், சஜிதா செய்ய என்று சொல்றது நான். இந்த இடத்துல அமல் எது வேணா வேணா இருக்கட்டும், ஆனா சொல்லக்கூடிய நபரை பா, உன்னை பொறுத்த வரைக்கும் இது ஏத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அமல் தான். ஒரு மண்ணுக்கு போய் சஜிதா செய்யணுமா? நியாயமான கோரிக்கை தான். ஆனா சொல்லக்கூடிய நபர் யார்? நான் சொல்லுகிறேன், உன்னை குன் என்ற வார்த்தை கொண்டு படைத்தேன், ஆனா அவன் அப்படி படைக்கல, என்னுடைய கையால படைத்தேன். அல்லாஹ் நினைச்சிருந்த ஆதமை குன் என்ற வார்த்தையை கொண்டு படைத்திருக்க முடியும். யாசின் சூறால ஒரு வசனம் இருக்கிறது, கடைசி வசனத்துக்கு முந்தைய வசனம், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐ யகூல லஹு குன் ஃபயகுன். அல்லாஹ் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டா நம்மள மாதிரி பெரிய ஏற்பாடெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. அவனுக்கு ஒரே வார்த்தை குன் ஃபயகுன், அது ஆகிவிடும். அல்லாஹ்வால முடியும். ஆனா மனிதர் அல்லாஹ் அப்படி படைக்கல. ஹதீஸ்களில் எழுதுகிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய கையாலேயே அந்த மண்ணை குலைத்தான்.
நம்மை படைத்த படைப்பதற்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய கையாலேயே குடைத்தான், குலைச்சு மனிதனை படைத்தான். அல்லாஹ் கேட்கிறான், என்னுடைய கையால படைத்த ஆதமிற்கு சஜிதா செய்ய விடாமல் தடுத்தது எது? இப்லீஸ் சொன்னான், உனக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் சஜிதா செய்கிறேன், உனக்கு சஜிதா செய்யணுமா நான் செய்யற பிரச்சனை இல்லை, ஆனா இந்த மண்ணுக்கு சஜிதா செய்ய முடியாது. அன கைரு மின்ஹு, நான் அவனை விட சிறந்தவன். ஹலக்தனி மினன்னார் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பாலே படைத்தாய், அவனை நீ மண்ணால படைச்சிருக்கிற. இன்னைக்கு மண்ணுன்றதை திட்டக்கூடிய வார்த்தை. களிமண் இருக்கான்னு கேட்போம், நான் மண்ணு மாதிரி இருக்கேன்னு கேட்போம், திட்டக்கூடிய வார்த்தை. நெருப்புன்றது ஒரு பாராட்டு, அவன் நெருப்பு மாதிரி பிடிச்சுக்குவான்னு சொல்லுவோம். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் நியாயமான கருத்துல தான் இருந்தான். ஆனா பிரச்சனை என்ன சொன்னா, சொல்லக்கூடிய நபர் யாருன்றதை அவன் புரிஞ்சுக்க முடியல. சொல்லக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறார், அது மண்ணாகவே இருக்கட்டும், இப்லீஸை விட எல்லா விஷயத்திலும் பலகீனமாக இருந்தாலும் சஜிதா செய் என்று சொல்வது யார்? அதை பார்க்க மறந்து விட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சபிக்கப்பட்டவனாக விட்டான். நான் மேல சொன்னது போல முஅல்லிமுல் மலக்கூத்தாக இருந்தவருடைய நிலை என்ன? ஃபைன்னக ரஜீம். ஒவ்வொரு முறையும் குர்ஆன் ஓதும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுகிறோம் என்று நம்ம ஷைத்தானை சபிக்கிறோம் இல்லையா? இதற்கு காரணம் ஒற்றை சஜிதா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னைக்கு சஜிதாவுடைய ஆயத்தை ஓதப்பட்ட சஜிதா செய்தோம் இல்லையா? பெருமானார் சொல்றாங்க, இதா சஜதல் ஆப் இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் சஜிதா செய்தால் ஃபகப ஃபபகா இப்லீஸ், இப்லீஸ் அழுகிறான். இன்னும் சில வார்த்தைகள்ல சொல்லப்படுகிறது, ஒப்பாரி வைத்து அழுகிறான். இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுகிறான். வகத் உமிர இப்னு ஆதம் பிஸ்ஸுஜூதி ஃபஸஜத ஃபலஹுல் ஜன்னா, ஆதமிற்கு சஜிதா என்று செய் என்று கட்டளையிடப்பட்டது, அவன் சஜிதா செய்தான், அதனால் அவன் சொர்க்கத்துக்கு போயிட்டான். இப்லீஸ் சொல்கின்றான், வகத் உமிர்து பிசுஜூதி, எனக்கும் சஜிதா செய்ய அல்லாஹ் கட்டளையிட்டான். ஃபலம் அஸ்ஜுத், நான் சஜிதா செய்யாமல் போய்விட்டேனே. வயலஹு, என்னுடைய கேடமே, என்னுடைய கேடே, ஃபலில் நார், எனக்கு நரகம் ஏற்பட்டு விட்டதே, கட்டாயமாகிவிட்டது என்பதாக ஷைத்தான் இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான சகோதரர் மக்களே, சஜிதா என்பது மிக முக்கியமான ஒரு அமல். அதிக அதிகமாக சஜிதா செய்ய வேண்டும். பெருமானார் இடத்துல ரபியா என்ற ஒரு சஹாபி, பதினாலு வயது வயது நிரம்பிய ஒரு சிறு பையன், பெருமானாருக்கு தஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர் தண்ணீர் எடுத்து கொடுக்கிறது, செருப்பு எடுத்து கொடுக்கிறது போன்ற அமல்களை செய்யக்கூடியவர். ஒரு ஒரு கட்டத்தில் பெருமானார் கேட்டாங்க ரபியாட்ட, சல் தோட்ட ரபியாவை நீ என்ன வேணும் கேளு, நான் கொடுக்கிறேன், நீ என்ன கேட்கிறியோ நான் கொடுக்கிறேன். பெருமானார் கேட்கிறார்கள். நம்ம நிறைய பட்டியல் போட்டிருப்போம். அவர் ரொம்ப சாதாரணமாக கேட்டார், ஒரே வார்த்தை தான், அஸ் அலுங்க முராஃபத்துக்கு ஃபில் ஜன்னா. யாரோ சொல்லலாம், நான் என்ன கேட்க போறேன், ரொம்பலாம் பெருசா வேணாம், என்ன நான் கே எனக்கு என்ன ஒரே ஒரு ஆசை, நாளைக்கு சொர்க்கத்துல உங்களோடு இருக்கணும்.
சொர்க்கம் வேணும்னு கூட கேட்கல, நாளைக்கு சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும், இது ஒண்ணுதான். பெருமானார் சிரித்தார்கள். என்ன எவ்வளோ சாதாரண, எவ்வளோ பெரிய விஷயத்தை சாதாரணமா கேட்டுட்டாரு. சாதாரண விஷயமா யோசித்து பாருங்க. சொர்க்கம் என்பதே பெரிய விஷயம். அந்த சொர்க்கத்துல பெருமானார் இருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்துல ரசூலுல்லாஹோடு இருப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அவர் கேட்டார், அஸ்அலுக்க முராஃபத்துக்கு ஃபில் ஜன்னா, யா ரசூலுல்லாஹ், சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும், அது மட்டும் தான், வேற எதுவும் வேண்டாம். பெருமானார் சொன்னார்கள், ஐனி அலா நஃப்ஸிக பி கஸ்ரதி சுஜூத். சரிப்பா, உனக்காண்டி நான் துவா செய்யறேன், ஆனா எனக்காண்டி நீ ஒரு உதவி செய்யணும். உனக்காண்டி நீ என் கூட சொர்க்கத்துல இருக்கிறதுக்கு நான் முயற்சி செய்யறேன், ஆனா நீ ஒரு உதவி செய்யணும். என்ன செய்யணும்? பி கஸ்ரதி சுஜூத், அதிகமா சஜிதாவை கொண்டு எனக்கு உதவி செய். ஒண்ணுமில்லாத பிடிச்சி நான் போய் அல்லாஹ் தஆலா சிபாரிசு செய்ய முடியாது. நான் போய் அல்லாஹ் இடத்துல போய் நிக்கிறேன். நம்ம உதாரணமா சிபாரிசுங்கும் போது நம்ம கொஞ்சமா சரக்கு இருக்கணும், நம்ம சிபாரிசு செய்யலாம். ஒண்ணுமே இல்லாத பிடிச்சி நம்ம சிபாரிசு செய்ய முடியாது. பெருமானார் சொல்றாங்க, உனக்கு நான் சிபாரிசு செய்ய வேண்டும் என்றால், நீ என் கூட சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்றால், நீ உன் புறத்திலிருந்து செய்ய வேண்டிய அமல் என்ன? அதிகமாக சஜிதா செய்ய என்று சொன்னார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இதுல இது இதன் மூலமாக ஹஸ்ரத் அலி சொல்வார்கள், சஜிதாவை அதிகமாக செய்வதனால கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் என்னவென்றால், இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில பெருமானாரோடு இருப்போம். சொர்க்கத்தில் இருப்போம் என்பது இல்ல, பெருமானாரோடு இருப்போம். அருமையான சகோதர பெருமக்களே, ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல கேட்கப்பட்டது, சொர்க்கத்தை பத்தி நிறைய பயான் பண்றீங்க, நான் சொர்க்கத்தை ஆசைப்படுவதற்கு ஏதாவது ஒரு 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 அமல் சொல்லுங்க, ஒரு காரணம் சொல்லுங்க, நானும் எனக்கும் சொர்க்கத்தை பற்றி ஒரு பிரியம் வரணும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க, நானும் சொர்க்கத்தை பிரியப்படுகிறேன் என்று ஒரு மனிதர் கேட்ட பொழுது அல்லாஹ் ரூமி சொன்னார்கள், அந்த சொர்க்கத்துல தான் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க இல்லையா? சொர்க்கத்தை பிரியப்படுவதற்கு ஒரு காரணம் கேட்கிறேன், ரசூலுல்லாஹ் அந்த சொர்க்கத்தில் இருப்பாங்க, இதை விட வேற என்ன வேண்டும்? சொர்க்கத்தை பிரியப்படுவதற்கு ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி வேற என்ன காரணம் வேண்டும் என்பதாக சொல்வார்கள். அருமையான சகோதர மக்களே, சஜிதா என்பது பெருமானாரோடு இருப்பதற்கு உண்டான மிகப்பெரிய வாய்ப்பு. பெருமானார் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, அக்ரபு மா யகூனுல் அப்து இலல்லாஹி வஹுவ சாஜித். அல்லாஹ்விற்கும் அடியாருக்கும் ரொம்ப நெருக்கமான இடம் என்பது சஜிதா. ஒரு அடியான் அல்லாஹ்வை ரொம்ப எங்கு அதிகமாக நெருங்குகிறான் என்றால் சஜிதாவிலே நெருங்கிறான். எனவே அதிகமாக சஜிதா செய்வீங்க செய்யுங்கள். இன்னும் சில ரிவாயத்துகளை வருது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான இடம் சஜிதா, ஃபஅக்ஸிரு சஜி ஃபஅக்ஸிரு துஆ. எனவே அந்த சஜிதால அதிகமாக துஆ செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற செய்திகளை எல்லாம் பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமை நாளிலே எங்களை நீங்க எப்படி அடையாளம் காணுவீர்கள், எங்களை எப்படி அடையாளம் காணுவீர்கள்? பெருமானார் கேட்டாங்க, நிறைய குதிரைகள்லாம் இருக்கு, அந்த இடத்துல முஅஜ்ஜல் என்று சொல்லுவாங்க, ஒரு குதிரையுடைய ஒரு வகை, மூக்கு வெள்ளையா இருக்கும், கால் வெள்ளையா இருக்கும், அது கொஞ்சம் விலை உயர்ந்த ஒட்ட குதிரைகளே கொஞ்சம் விலை உயர்ந்த வகை, கொஞ்சம் காஸ்ட்லியான குதிரைகள். இப்ப பெருமானார் கேட்கிறாங்க, நிறைய குதிரைகளுடைய மந்திகளுக்கு மத்தியில முஅஜ்ஜலுடைய குதிரையை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்களா? ஆமா யார சொல்ல, ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம், நான் அப்படிதான் கண்டுபிடிப்பேன்.
நாளை மறுமை நாளிலே என்னுடைய அடியார்கள், என்னுடைய உம்மத்தினர்களே யாரெல்லாம் சஜிதா செய்தார்களோ அவர்கள் சஜிதா செய்த பகுதிகள், சஜிதாவின் போது எந்தெந்த பகுதியெல்லாம் பூமியில பட்டு பூமியில படுமோ அந்த பகுதிகள் எல்லாம் ஒளிமயமானதாக இருக்கும். அந்த ஒளியை வைத்து நான் என்னுடைய உம்மத்தினர்களை கண்டுபிடிப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற செய்திகளை நம்ம பார்க்கலாம். எனவே அருமையான சகோதர பெருமக்களே, சஜிதா மிக முக்கியமான ஒன்று. அதிக அதிகமாக சஜிதா செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலாவுடைய பிரியம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். ஃபஸ்ஜுத் வக்தரிப், அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்கிறான், நீங்கள் சஜிதா செய்யுங்கள், அல்லாஹ்வை நெருங்குங்கள் என்று சொல்கிறான். எனவே எந்த இப்லீஸ் எந்த சஜிதாவின் மூலமாக சபிக்கப்பட்டானோ தூரமானானோ அந்த சஜிதாவின் மூலமாக மட்டும்தான் நாம் அல்லாஹ் தஆலாவுடைய நெருங்க முடியும். சஜிதாவை விட்டு நம்ம மஹ்ரூமாக இருந்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்லீஸிற்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. சஜிதாவை விட்டு நாம் தூரமாகி விட்டோம். சஜிதா என்பது நிறைய சாதாரண நேரங்களில் சஜிதா செய்வதில்லை. சஜிதாவுடைய நோக்கம் தொழுகை அதிகமாக கொள்வது, பரலான தொழுகையிலே சரியாக இருக்கிறது, நம்மால் முடிந்தளவு நிறைய நஃபிலான வணக்கங்களை செய்கிறது. சஜிதாவை விட்டும் நம்ம மஹ்ரூமாகிவிட்டோம், தூரமாகிவிட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்லீஸுக்கும் நமக்கு மத்தியில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஹதீஸ்கள் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலாவுடைய அந்த தீதாரை காட்டும் பொழுது அல்லாஹ் தஆலாவுடைய அந்த கால் ஆடையை நகர்த்துவான். நகர்த்தும் பொழுது இந்த இடத்துக்கு சாக்கு என்று சொல்லும், கரண்டை காலுக்கு முட்டிக்கு கீழ் உண்டான பகுதி, அந்த கால் தெரியும். அந்த பகுதி அல்லாஹ்வுடைய அந்த பகுதி தெரியும் பொழுது எல்லோரும் சஜிதாவில் உழுவார்கள். பலரால சஜிதாவிற்கு செல்ல முடியாது. லா யஸ்தத்தியூன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சிலரால சஜிதா செய்ய முடியாது. காரணம் கேட்ட பொழுது இவர்கள் துன்யாவில் அதிகமாக சஜிதா செய்யாதவர்கள். துனியால சஜிதா செய்ய முடியவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கும்போது கூட நம்மளால் சஜிதா செய்ய முடியாது. அப்படிப்பட்ட துர்பாக்கியவான்களா அல்லாஹ் நம்மை ஆக்கிவிடக் கூடாது என்றால் நம்ம அதிக அதிகமாக சஜிதா செய்ய வேண்டும். சஜிதாவின் மூலமாக மட்டும்தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அல்லாஹ் தாலா அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு தந்து இப்லீஸ் இடத்துல எந்த மனநிலை இருந்ததோ அதை விட்டும் அல்லாஹ் தாலா நம்மை பரிபூர்ணமான முறையில் பாதுகாத்து அவனுக்கு அதிகமாக சஜிதா செய்யக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலிலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.